அருமையான மாலை பொழுது, பறவைகளும் விலங்குகளும் தம் இல்லம் ஏகும் வேளை, உழவர்களெல்லாம் வீடு திரும்புகின்ற அருமையான பொழுது. இதனை வைரமுத்து அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பொன் மாலை பொழுது, இது ஒரு பொன் மாலை பொழுது, வானமகள் நாணுகிறாள், வேறு உடை பூணுகிறாள், இது ஒரு பொன்மாலை பொழுது என்று வர்ணிப்பார். இந்த அருமையான மாலை பொழுதிலே இந்த செண்பக தமிழரங்கின் பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய இளங்கோ அவர்களையும் இந்த பதிவினை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய செல்வி செண்பகாதேவி அவர்களையும் மற்றும் இந்த உரையினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள், ஆய்வாளர்கள், மாணவ செல்வங்கள், தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் அனைவரையும் வணங்கி காந்திய சிந்தனைகள் என்னும் தலைப்பிலே என்னுடைய சிற்றுரையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய சமுதாயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது சமுதாயம் பாழ்பட்டு கிடப்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம், இங்கே நீதி இல்லை, நேர்மை இல்லை, அநீதி ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அருவி போல் கொட்ட வேண்டிய நீதி இங்கே காய்ந்து போய் கிடக்கிறது. இதனை மாற்ற முடியுமா? மாற்றுவதற்கு வழி உண்டா என்றெல்லாம் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய நாட்டிலே நமக்கு விதிக்கப்படுகின்ற வரிகள் அப்படி இருக்கின்றன.
மாதங்களை கூட நான் பார்க்கிறேன். மாதங்களிலே தொடக்கத்திலே ஜனவரி, பிப்ரவரி என்றுதான் வருகிறது. அந்த 2 மாதங்களிலும் கூட வரி என்றுதான் வருகிறது. ஆக வரிச்சுமை நம்மை அமுக்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதையெல்லாம் நாம் பார்த்தாலும் கூட நாம் ஏதாவது செய்ய முடியுமா என்று சொன்னால் சற்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை ஆட்சி செய்தபோது அவர்கள் நிறைய வரிகளை விதித்தாலும் கூட நம்முடைய மக்கள் பொங்கி எழுந்தது எப்பொழுது என்று சொன்னால், ஆங்கிலேயர்கள் நாம் உண்ணுகின்ற உணவிலே போட்டுக்கொள்கின்ற அந்த உப்புக்கு வரி விதித்த பொழுது கொதித்து எழுந்ததை நாம் பார்க்கிறோம். காரணம், உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். அந்த உணவுக்கு இடுகின்ற உப்புக்கு வரி போட்டால் நாம் எப்படி உணவை உண்பது, ஏழைகள் எப்படி பிழைப்பது என்று எல்லோரும் எண்ணி பார்த்தார்கள். காந்தியடிகள் ஆப்பிரிக்காவிலே அங்கே வாழ்ந்த அந்த ஏழை மக்களுக்காக, அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடி தன்னுடைய வழக்கு வாதங்களால் அந்த மக்களுக்கு ஓரளவு விடுதலையை வாங்கி கொடுத்துவிட்டு அவர் இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுக்கு வந்த பின்னால் இங்கே ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்துவதை பார்க்கிறார். இந்த ஆங்கிலேயர்களை எப்படி இந்த மண்ணை விட்டு விரட்டுவது என்று சிந்தித்து பார்க்கிறார். அவர்கள் ஆயுதங்களோடு இருக்கிறார்கள், அவர்கள் பணப்பலத்தோடு இருக்கிறார்கள், அவர்கள் அறிவுக்கூர்மையோடு இருக்கிறார்கள். இவர்களை இந்த படிக்காத பாமர மக்களை வைத்து எப்படி அவர்களை இந்த மண்ணை விட்டு விரட்டுவது என்று இரவு பகலாக சிந்தித்து பார்க்கின்றார். சிந்தித்து பார்க்கின்ற வேளையிலே அவர் அடிக்கடி படிப்பது அந்த இயேசுவினுடைய மலை பொழிவு. ஆங்கிலத்திலே சர்மன் ஆன் the mount என்று சொல்வார்கள். அதிலே வருகின்ற அந்த வசனங்கள் அவருடைய உள்ளத்திலே மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன.
ஆக இன்னா செய்தாருக்கும் இனியவை செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கையை வரையறுத்து தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே அதை ஏற்றுகின்றார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று இருந்த காலம் இயேசு வாழ்ந்த காலம். ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்று சொன்னால், உன்னை ஒருவன் ஒரு கணத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகணத்தை காட்டு என்று சொன்னார். அந்த கொள்கையை காந்தியடிகள் எடுத்துக்கொண்டு ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்கு ஒரே வழி அவர்களை நாம் நான் வயலன்ஸ் என்று சொல்லுகின்ற அந்த அகிம்சை வழியிலேதான் ஆங்கிலேயர்களை இந்த இந்திய மண்ணை விட்டு விரட்ட முடியும் என்ற ஒரு முடிவுக்கு வருவதை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை டால்ஸ்டாய், ரஷ்யாவிலே வாழ்ந்தவர், காந்தியடிகளுக்கு எழுதுகின்றார். அவர் மேற்கோள் காட்டிய திருக்குறள் எது என்று சொன்னால், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று எழுதுகின்றார். ஒருவன் உனக்கு துன்பம் விளைவித்தால் அவனுக்கு நல்லதை செய் என்று அதற்கு ஆங்கிலத்திலே விளக்கமும் எழுதுகின்றார். அதை படித்து பார்க்கின்றார் காந்தியடிகள். இந்த குறள் அருமையாக இருக்கிறதே, இந்த பாவானது சிறப்பாக இருக்கிறதே, இதை நீங்கள் எங்கே இருந்து எடுத்தீர்கள் என்று டால்ஸ்டாயிடம் கேட்கின்றார். அப்பொழுது டால்ஸ்டாய் சொல்கிறார், இது இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டிலே பிறந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருவள்ளுவர் எழுதிய ஒரு திருக்குறள் தான் என்று டால்ஸ்டாய் அவர்கள் சொல்ல, அருமையான கருத்தாக இருக்கிறதே, அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறந்து திருக்குறளிலே உள்ள 1330 குறள்களையும் நன்றாக படித்து உய்த்துணர்ந்து இந்த மக்களுக்கு பணியாற்றுவேன் என்று சொல்லி தமிழினுடைய மேன்மையை, தமிழினுடைய பெருமையை இந்த உலகத்திற்கு உணர்த்தியவர்கள் காந்தியடிகள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நாமெல்லாம் மிகவும் தமிழர்களாகிய நாம் மெத்த மகிழ்ச்சி அடைய வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் கூற்றைப் போல நாம் எல்லோரையும் உறவினர்களாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இருந்தாலும் கூட ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்துவதை காந்தியடிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
எப்பொழுது விடுதலை போராட்டமானது சூடு பிடிக்கிறது என்று சொன்னால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அங்கே நிறைய இந்தியர்கள் டயர் என்ற வெறியனால் வெறித்தனமாக சுட்டு கொல்லப்பட்டார்கள். இந்த செய்தியானது நாடு முழுவதும் தீயாக பரவியது. மக்களெல்லாம் கொதித்து எழுந்தார்கள். ஆங்கிலேயர்கள் இப்படி அட்டகாசம் செய்கிறார்களே, இவர்களை எதிர்த்தே ஆக வேண்டும் என்று ஆங்காங்கே போராட்டத்திலே ஈடுபடுகின்றார்கள். காவல் நிலையங்கள் கொளுத்தப்படுகின்றன. போலீசாரெல்லாம் உயிரோடு கொளுத்தப்படுகின்றார்கள். இதனை காந்தியடிகள் பார்க்கின்றார். இப்படி வன்முறையிலே ஈடுபடுவது சரிதானா என்பதை நன்றாக யோசித்து பார்த்து மக்களை பார்த்து அவர் கண்ணீர் வடிக்கின்றார். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது சரியான முறையாக, சரியான அணுகுமுறையாக அமையுமா? நாம் அவர்களை அடிக்க, அவர்கள் நம்மை திருப்பி அடிக்க, இப்படியே மாற்றி மாற்றி அடித்து கொண்டிருந்தால், மாற்றி மாற்றி சுட்டு கொண்டிருந்தால், வெட்டி கொன்று கொண்டிருந்தால் இதற்கு விடிவுதான் என்ன என்று சொல்லி நாம் ஒரே ஒரு வழிமுறையைத்தான் கையாள வேண்டும், அதுதான் அகிம்சை என்பதை வலியுறுத்தி மக்களுக்கு எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் மேற்கொண்ட போராட்டங்கள் உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் என்று இப்படியெல்லாம் போராட்டங்களை கையிலே எடுத்து அவர் மக்களை அணிதிரட்டி நிறைய தலைவர்களை உருவாக்கி ஊர் ஊராக சென்று பல நகரங்களுக்கு சென்று மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி நிறைய கருத்து பரிமாற்றங்களை செய்து தன்னுடைய கொள்கையை பரப்பச் செய்து இறுதியாக அவர்கள் ஆங்கிலேயர்கள் இந்த இந்தியர்களை ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், காந்தியினுடைய ஒரே தலைமையின் கீழ், அதுவும் அகிம்சை என்ற ஒரே கொள்கையின் கீழ் அவர்கள் கட்டுப்பாடோடு செயல்படுகிறார்கள். இவர்களை எதிர்த்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்ற முடிவுக்கு ஆங்கிலேயர் வருகிறார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், காந்தியடிகள் போதிக்கின்ற பொழுது அந்த காவல்துறையினர் எவ்வளவு அடித்தாலும் நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள், நீங்கள் திருப்பி அடிக்காதீர்கள், எதிர்த்து அவர்களுக்கு எதிராக ஒன்றுமே செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொன்னதால் அதற்கு மக்கள் அனைவரும் கட்டுப்பட்டு, குறிப்பாக அந்த உப்பு சத்தியாகிரகத்திலே அந்த உப்பு காய்ச்சுகின்ற வேளையிலே அந்த குதிரைகளிலே வந்து காவல்துறையினர் அந்த மக்களையெல்லாம் தாக்குகின்ற பொழுது ஒருவரும் அதற்கு பதில் தாக்குதல் செய்யவில்லை என்பதை வரலாறு கூறுகின்றது. இப்படியாக காந்தியடிகள் இந்திய மண்ணுக்காக தன்னுடைய முழு நேரத்தையும் தன்னுடைய முழு படிப்பையும் முழு ஆற்றலையும் முழு அறிவையும் பயன்படுத்தி எவராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்திய மண்ணுக்காக செய்தார் என்பதை இந்த தமிழ் மண்ணல்ல, இந்திய நாடல்ல, உலகமே அறியும். இன்று இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகமெங்கும் அவருக்கு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. காரணம், அவர் போதித்த, கையில் எடுத்த அந்த ஆயுதம் அகிம்சை. இதனை பார்க்கின்ற பொழுது, இன்றைய சமுதாயத்தோடு நாம் பார்க்கின்ற பொழுது அதே கொள்கையை நாம் பின்பற்ற முடியுமா என்பதை எண்ணி பார்க்கின்ற ஒரு தருணம் வந்திருப்பதை நான் உணர்கின்றேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய நாடானது சின்னாபின்னமாகி கிடப்பதை பார்க்கின்ற பொழுது 75 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் விடுதலை பெற்றோம். அப்பொழுது இருந்த காலகட்டம் வேறு. அப்பொழுது நம்மிடம் அறியாமை மண்டி கிடந்தது. ஒரு தலைமையின் கீழ் நாம் கட்டுப்பட்டு வாழ்ந்தோம். இன்று நாட்டினுடைய நிலைமை அப்படி இல்லை. இன்றைய உலகம் டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்கிறோம். டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்லப்படுகின்ற இன்றைய காலகட்டத்திலே அதே அணுகுமுறையிலே நாம் நாட்டிலே ஒரு சிறந்த சமுதாயத்தை, சமத்துவ உலகை படைக்க முடியுமா என்பது நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்ற சூழ்நிலையில் அதற்கான விடிவை உங்களுடைய சிந்தனைக்கு விட்டு நீங்கள் முடிவு செய்யுங்கள். எப்படி நாம் வாழ்கின்ற இந்த தமிழ் சமுதாயத்திலே, நாம் வாழ்கின்ற இந்த இந்திய தேசத்திலே பல இனம், பல மொழி, பல ஜாதிகள் நிறைந்த இந்த இந்திய நாட்டிலே எவ்வாறு சமத்துவத்தை கொணர்வது? பிரான்ஸ் நாட்டைப் போலவா, ரஷ்ய நாட்டைப் போலவா என்றெல்லாம் சிந்திப்பதிலே தவறில்லை. இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்து நல்ல ஒரு முடிவை எடுத்து காந்திய வழியை பின்பற்றியும் கூட எப்படியாவது நம்முடைய நாட்டிலே சமத்துவத்தை நாம் விதைத்து நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இங்கே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் பாரதி பாடியதைப் போல ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை பூமியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று பாரதி முழங்கினார்.
அதைப்போல நாம் இந்த சமுதாயத்திலே நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். சமுதாயத்திலே நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டதன் நோக்கம், உருவாக்கப்பட்டதன் நோக்கம் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், எல்லோரும் நிறைவோடு வாழ வேண்டும் என்பதுதான். ஒரு சாரார் மட்டும் நன்றாக பிழைக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் துன்பத்திலே உழல வேண்டும் என்பதற்காக இந்த உலகம் படைக்கப்படவில்லை. சமத்துவம் என்பது சாத்தியமான ஒன்றுதான். அது நம்முடைய கையிலே இருக்கிறது. நாம் தான் உருவாக்க வேண்டும். தானாக எதுவும் உருவாகாது, நாம் தான் உருவாக்க வேண்டும். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனையும் சுற்றி வருவதைப் போல நாமும் நம்மை நாமே அன்பு செய்து கொண்டு பிறருக்காகவும் வாழ வேண்டும். பிறர் நலம் சார்ந்து வாழ்கின்ற பொழுது நல்லதொரு சமுதாயத்தை நாம் நிச்சயமாக உருவாக்க முடியும். காந்தி வாழ்ந்த பொழுது அழுது கொண்டிருந்தார், மக்களுக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார். ஆனால் இன்று நாம் ஒவ்வொரு நிமிடமும் பயன்படுத்துகின்ற அந்த பணங்களிலே அவர் சிரித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய எதிர்காலமும் நிச்சயமாக அப்படி ஒரு நாள் வரும் என்ற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் உழைப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த இந்த செண்பக தமிழரங்கிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, நன்றி என்ற மூன்றெழுத்தில் என் மூச்சை நிறுத்தி அதையும் தற்காலிகமாக நிறுத்தி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.